ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Akkarai Seemai channel. இந்த சேனல் வந்து யூஎஸ்லேருந்து நான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். பட் இப்போது நாங்கள் வந்து மதுரைக்கு வந்திருக்கிறோம். மதுரையில் தான் அப்பா அம்மா வீடு இருக்குது. ஸோ அதனால் இப்போ தான் சென்னையிலேருந்து கிளம்பி நாங்கள் மதுரைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பிளேஸ் பர்டிகுலராக சொல்ல போனால் எனக்கு ரொம்ப பிடிச்சமான இடம் சிறுமலை. சிறுமலை அந்த கொடைக்கானல் மலையெல்லாம் இருக்கிற அந்த ஏரியா, திண்டுக்கல்லேருந்து நம்ம வந்து கொடை ரோடு தாண்டி போகிறோம் இல்லையா, ரொம்ப பசுமையான ஏரியா. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு சைடும் மலை, அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் காலேஜ் படிக்கிறப்போ ட்ரிச்சியில் தான் படித்தேன். ஸோ அப்போ வந்துட்டு நான் வந்து ஏதாவது லீவ் விட்டா அம்மா வீட்டுக்கு வரப்போ திண்டுக்கல் வழியாக வர்றது தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த மாதிரி வரும்போது ஈவினிங் டயத்தில் பார்த்தா நம்மளுக்கு வந்து அந்த ஈவினிங்லேருந்து நைட் ஆகிற டயத்தில் அப்படியே அந்த நிலா வெளிச்சம், அதில் இளையராஜா பாட்டு கேட்டுகிட்டே போகிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த நினைவுகளோடு நான் மதுரை ஜங்ஷனில் வந்து இறங்கியாச்சு. ஸோ இங்கேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி நிறைய ஸ்பேஸ் விட்டு அதெல்லாம் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லாக ஹோப்ஃபுல்லி இது வந்து சூப்பராக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இப்போ காலையில் ஏர்லி மார்னிங் வந்துட்டோம். ஸோ வந்த உடனே நம்ம என்ன பண்ணோம், பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அதில் வந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. மினி டிஃபன் தான் எல்லாமே செம்ம. மதுரைனாலே ஃபுட்டு தானேங்க. ஸோ எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே எம்மியாக இருக்குதா உங்களுக்குலாம்? ஸோ எனக்கு இது சொல்லும் போதே எச்சி ஊறுது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பயங்கர ஹோம்லியாக இருந்துச்சு. அங்கே ஒரு அம்மாவும் வந்து நல்லா கவனிச்சாங்க நம்மளை. என்ன சாப்பிட்றீங்க, இது சாப்பிட்றியா, இன்னொன்று சாப்பிடு. பாப்பாவெல்லாம் பயங்கரமாக என்கரேஜ் பண்ணாங்க. இந்த மாதிரி ஹோட்டல்லாம் பாப்பாலாம் உட்காந்து சாப்பிட்டதே கிடையாது. ஒரு டேப் வச்சு அப்படியே பக்கத்துலேயே அப்படி நின்றுக்கிட்டே புஃபே சிஸ்டம் மாதிரி அப்படி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்லலாம் பாப்பா சாப்பிட்டது கிடையாது. So she doesn't want to இங்கே சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், நான் தான் இல்லை இல்லை இதெல்லாம் நீ டேஸ்ட் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து அவளை ஃபோர்ஸ் பண்ணி உட்கார வச்சோம். ஸோ வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே இவர் வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஒரு பை நிறைய கொய்யாப்பழம் வாங்கிட்டு அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் லேட் பண்ணிகிட்டே இருந்தோம். சரி கொஞ்சம் நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு போகலாம் மெதுவா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் வீடே தேடி வந்துட்டார், கிளம்பி வாங்க லஞ்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வந்தோடனே சாப்பாடு ரெடியாக இருந்துச்சு. சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இந்த மாம்பழம் அப்புறம் வாழைப்பழம்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ ஏற்கனவே சாப்பிட்டதே கழுத்து வரைக்கும் நிறையா இருந்துச்சு. ஸோ அதுக்கு வேலை வேறு இந்த மாம்பழம் வேறு. சீசன் இல்லையா இப்போ மாம்பழம் சீசன் நாங்கள் போயிருந்தப்போ. ஸோ அதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் அஸ்ஸலாம்.
இந்த கொடுமையெல்லாம் எடுக்க கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இவங்க தான் எங்களுக்கு சோறு போட்ட மகராசி. நல்ல சூப்பர் சாம்பார், சிக்கன், அப்புறம் வந்துட்டு மாம்பழம், அப்புறம் ஆமா காட்டியாச்சு காட்டியாச்சு சாப்பாடு என்ன, அப்புறம் வந்துட்டு சிக்கன் கிரேவி, சாம்பார் தூக்கி உள்ள போட்டாச்சு.
ஜோடி புறாக்களை வேணா காட்டுங்க. சாம்பார் தூக்கி உள்ள போட்டாச்சு.
ஸோ சூப்பரா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்றப்ப எடுக்க மறந்துட்டேன் ரூபா, உலகத்துக்கு சொல்லணும் இல்லையா?
அதெல்லாம் கொஞ்சம்
இதுதான் அவங்க வீட்டோட அவுட் சைடு, பேக் சைடு. இங்கதான் உட்காந்து நம்ம வந்து இந்த வீடு ஆக்சுவலா ஆப்போசிட் சைட்ல இல்ல, போன வருஷம்லாம் இல்ல. அப்புறமா பார்த்தா நாங்க இங்கதான் உட்காந்து காஃபி குடிப்போம்.
வந்து ரெண்டு இல்ல, இது வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த வீடு வந்து.
ஆமா, காஃபி குடிப்போம், பருத்தி பால் குடிப்போம், ஜாலியா பிள்ளைங்களா சின்ன பிள்ளையா இருக்கும்போது இல்ல. ஆமா, you don't remember.
The next day.
Hi, good morning.
ஐயோ,
நேத்து
என்னையெல்லாம் எடுத்துறாதீங்க.
ஆமா,
ஆயாவோட நசிரியா போட முடியல.
Good morning. நேற்று வந்து என்னாச்சு அப்படின்னா, இந்த தரையிலே படுக்கிறோமா, எல்லா இடத்துக்கும் போயிட்டு தரையில படுக்கிறோம். அப்புறம் வந்து ஸ்டியரிங் வந்து பயங்கர ஹார்டா இருக்கு, காரோட ஸ்டியரிங் மேனுவல் இல்லை இல்லை இங்க. ஸோ அதனால வந்து மேனுவல் ஓட்டுறதுனால பயங்கர ஹார்டா இருக்கு. அதனால என்னாச்சுன்னா இந்த ஷோல்டர் பயங்கர வலி ஆயிடுச்சு, தூக்கவே முடியல தூக்கவே முடியல. இந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல பயங்கர பெயின். இப்படி டாக்டர்கிட்ட நேற்று போனோம். ஸோ அதனால இப்படி தூக்க சொல்றாரு, தூக்க முடியல. அப்புறம் இப்படி தூக்க சொல்றாரு, தூக்க முடியல. இப்பயும் வலிக்குது, பயங்கரமா வலிக்குது. ஸோ என்ன ஆகுதுன்னா, இங்க டாக்டர் இங்க அமுக்குனாரு, வலி இல்லை. இங்க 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 கடைசியில பார்த்து இங்க அமுக்கிட்டாரா, பயங்கர வலி. அப்படியே அழுதுட்டேன் டாக்டர்கிட்டயே. அப்புறம் வந்துட்டு ஜவ்வு வந்து வீங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு, அப்புறம் வந்துட்டு பிசியோதெரப்பி, அல்ட்ராசோனிக் தெரப்பி பண்ண சொன்னாங்க. அப்புறம் பண்ணிட்டு இப்போ ஃப்ரெண்டு வீட்டில் வந்து பெட்லேயே படுத்தாச்சு. எங்கள் வீட்டுக்கு போனால் தரையில் படுக்கணும், அப்பா வீட்டுக்கு போனால் தரையில் படுக்கணும். ஸோ அதனால இங்கேயே ஃப்ரெண்டு வீட்லேயே படுத்தாச்சு. ஸோ பயங்கர வலி. அதுதான் நேற்று வீடியோ எடுக்க முடியல. ஸோ இன்னைக்கு வந்து கண்டினியூஸாக நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்சம் நேற்று ஸ்லீப்பிங் டோஸ் வேற ஒன்று கொடுத்தாங்க. ஸ்லீப்பிங் டோஸ் இல்லை, ஏதோ ஒரு நியூரோ டேப்லெட்டு, அது கொஞ்சம் ட்ரௌசி ஆக்கும் அப்படின்னாங்க. ஸோ நல்லா தூங்கியாச்சு, ஏசிலாம் போட்டு பயங்கரமாக தூங்கியாச்சு. இவ்வளோ மூணு நாளாக கொஞ்சம் ஏசி இருந்துச்சு, பட் அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. இங்கே இருக்க வெயிலுக்கும் அந்த ஏசியோட இதுக்கும் அவ்வளோ இதால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, செம்மையாக தூங்கியாச்சு. ஸோ இன்னைக்கு எங்கெங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பலாம். Thank you. கம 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 அப்படின்ட்டு பிரியாணி நம்மளுக்காக ரெடி ஆயிட்டு இருக்குது. சிக்கன் பிரியாணி சூப்பரா செய்வாங்க எங்க மேடம்.
ஸோ இதுதான் நம்ம சிக்கன் பிரியாணி. பார்க்கவே இப்பயே சாப்பிடணும் போல இருக்குது. ஆனால் நாங்கள் இப்போ தான் நாலு பூரி, கேசரி, காஃபி எல்லாம் குடிச்சு பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து இது வந்து என்னதுமா, ஆத்தி கத்திரிக்காய். அச்சோ பாக்கா சுடுது கை. இருங்க, துணியை வச்சு ஓகே பண்ணி அப்படிதான். நம்ம கத்திரிக்காய் சட்னி பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் சட்னி, அப்புறம் வந்து முட்டை இல்ல முட்டை. ஸோ இதுதான் இன்னைக்கு நம்மளுக்கு லஞ்சு. ஸோ சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தா கூட நம்மளுக்கு எவ்வளவு கம்ஃபர்டபுளா சாப்பாடு, தங்கும் இடம், ஏசி இதெல்லாம் கிடைக்காது. அதனாலதான் have more friends in life. ஓகேவா? ஸோ செமையா இருக்குது. நம்மளுக்காக எஃபர்ட் எடுத்து எல்லாம் செய்யறாங்க. நம்ம நம்ம ஹாப்பியா இருக்கு. ஸோ நம்ம மத்தியானம் பிரியாணி எப்படி இருந்துச்சு, செம்ம டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு நான் சாப்பிட்டுட்டு அப்டேட் பண்றேன். இப்போ வந்து நம்ம அக்கா அக்கா இல்ல நம்ம தங்கச்சி பிரியாணி வந்து என்ன செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்ல போறாங்க.
அக்காலாம் இல்லை.
சொல்லுங்க பாக்கலாம்.
நான் வந்து அரைப்படினா முக்கால் கிலோ முக்கால் கிலோ அரிசிக்கு வந்து ரெண்டு கிலோ சிக்கன் போட்டிருக்கேன்.
ஆ சரி.
ஒரு நூற்றம்பது எம்எல் கடலை எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு வெங்காயம், நல்ல வெங்காயம் ப்ரௌனிஷாக ஆனோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், ஒரு தக்காளி, தயிர், கொஞ்சம் பால் போட்டு சிக்கன் போட்டு கொதிக்க விட்டு வெந்ததோட அரிசியை போட இருக்குன்னா பிரியாணி ரெடி.
ஆ ஆ ம் ம் ஓகே. ஆஹா ஆஹா ம் பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், இதுதான் எங்கள் simple biryani,
Okay, super. Simple biryani மாதிரி தடபுடல் பிரியாணி மாதிரி தான் இருக்குது.
Only simple.
Okay, thank you so much. எங்களை இவ்வளோ தூரம் நீங்க வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டதுக்கு. We felt like home madam.
அதனால என்னை தத்தெடுத்து
Already தத்து எடுத்தாச்சே,
போறது போறீங்க அமெரிக்காக்கு, என்னை தத்தெடுத்து
ஆல்ரெடி தத்து எடுத்தாச்சு, பத்திரம் தான் போடணும்.
நீங்க என்னை கொலையா கொல்றீங்க.
ஓகே, எடுத்துடலாம், அவ்வளவுதானே. வா, இப்படியே கிளம்பி வா, தத்து எடுத்துக்கிறேம்மா.
ஆமா, ட்ரம்ப் வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு என்னைய.
ஆமா, மகளா தத்து தத்து எடுத்துக்கலாம். மகளே வா.
உங்க வீட்டு பிள்ளைய என்னை தத்தெடுத்து போயிருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. புர்கா போட போறோம்.
இப்ப நீ வந்து வாட்ஸ்அப் கால் வாங்க, வீடியோ கால் வீடியோ கால் வாங்க, வீடியோ கால்.
இது வந்து யாரு?
ஏன் தங்கச்சி தான், நானும் என் தங்கச்சியும் பேசிக்கிட்டே இருப்போம்.
அப்படியா?
இவரு போன் சூடாயிரும் போன் சூடாயிரும் அப்படின்னா அவதான்
எனக்கு தெரியும், பல்லெல்லாம் சேர்ந்து அலைன்மெண்ட்லாம்.
ஒல்லியா இருந்தப்ப வேணா அப்படி இருக்கும்.
சரி, இப்ப இது போடணுமா? சரி, ஓகே.
அதாவது இந்த அக்கா வந்து ஒல்லியா இருப்பாங்க.
ஊரத்தை பாரு, பல்கா எங்கிட்டு பல்கா நிக்குதுங்க.
இங்க பாரு எவ்வளவு லூசா இருக்கு பாரு, எவ்வளவு.
ஏக்கா நான் லூசா தான் போடுவேன், தலையில துணியை போடுங்க.
ஓகே, இது எப்படி போடணும்?
பார், இன்று முதல் இந்த அம்மாவின் பெயர் பாத்திமா.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
கன்வெர்ட் கன்வெர்ட் பண்ணியாச்சு.
பாத்தியா,
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? கலர் கலரா கொடுங்க, டிசைன் டிசைனா கொடுங்க, நாங்க போட்டுக்கிறோம்.
இனிமே எடுத்து தைக்கலாம்.
அல்லாஹ் உன் ஆணைப்படி.
ஏன்னா நீங்க you are starting your career இல்ல, அதனால போட்டோ நல்ல போட்டோ பிரைட்டா இருக்கிற மாதிரி, இன்னும் க்ளோஸா இருக்கிற மாதிரி ரெஸ்யூம்ல வைங்க.
ரெசியூம் பாத்தீங்களானே, கரெக்டா இருக்கா?
ஆ பார்த்தேன், ஆ இருக்கு. நீங்க அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க objective. I want to pursue in the marketing அந்த மாதிரி ஏஐல போட்டிங்கன்னா வரும். ஸோ ஒரு கேரியர் அப்ஜெக்டிவ் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும் பிஃபோர் அகடமிக் முன்னாடி.
வா, எவ்வளவு அழகா இருக்கு,
அப்புறம் நீங்க ஓவரா எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக ரெஸ்யூமே நல்லா வந்துடும்.
அழகா இருக்குதுல்ல உண்மையிலேயே?
உங்களுக்கு கண்டென்ட் நிறைய இருக்கும்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக.
அழகா இருக்குது.
செம்மையா இருக்கா? இத பாருங்க, தலையில துணி போடுங்க,
அது பிரேக் ஆகுது அவருக்கு. ஓ,
அது நிக்க மாட்டேங்குது அந்த ஷால்.
ஒரு பிக்சர் எடுங்க அப்படியே பார்த்து. என்னன்னா அவ்வளவுதான்.
இல்ல சர்ச்சில் எப்படி போனாலும் அலோவ் பண்ணுவாங்க
ஆக்சுவலா எல்லாரும் வருவாங்க. ஆமா ஆமா, எல்லாருமே வருவாங்க அந்த சர்ச்சுக்கு, எல்லா மதங்களும்.
இல்லம்மா.
சரி ஓகே வச்சிடுறேன்.
சரி போதும்.
நம்ம வந்து இப்போ இடைக்காட்டூர் சர்ச்சுக்கு போகிறோம். இது வந்து ஒரு ஷ்ரைன் ஆக்சுவலாக. ஸோ அங்கே வந்து சேக்ரட் ஹார்ட் சர்ச் இருக்குது, திரு இருதய ஆண்டவர் சர்ச். அங்கே தான் போயிட்டு இருக்கிறோம். எப்போ வந்தாலும் போவோம். பயங்கர பவர்ஃபுல்லான சர்ச், என்ன வேண்டுனாலும் கிடைக்கும். எனக்கு கிடைச்சிருக்குது பயங்கர பிளெஸ்ஸிங்ஸ். ஸோ எப்போ வந்தாலும் நம்ம வந்து அங்கே போகாமல் இருக்க மாட்டோம். அப்புறம் வந்து இன்னொரு கழுகர் கடை, போகிற வழியில இன்னொரு சர்ச் வந்து கழுகர் கடை அப்படின்ற ஊர்ல இருக்குது. அது வந்து one of the oldest church. So அது வந்து எங்க மூதாதையர்கள்லாம் இருக்கும்போது அது கட்டின சர்ச்சு. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெருசு பண்ணி இப்போ ஓரளவுக்கு பெரிய கோயில் மாதிரி தான் இருக்குது. நிறைய மாசஸ்லாம் அங்கேயும் நடக்கும். இந்த இடைக்காட்டு சர்ச் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில இருக்கும்போது ஒரு பிரிட்டிஷ் ராணி வந்து டொனேட் பண்ணி கட்டின சர்ச். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. அப்படியே பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட்ஸ் தான் இருக்கும் இது. அப்புறம் வந்து பாண்டிச்சேரியில அதே மாதிரி ஒரு கோயில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சேக்ரட் ஹார்ட் சர்ச் தான். ஸோ அங்கதான் இப்போ போயிட்டு இருக்கிறோம். போயிட்டு அந்த சர்ச்ல என்ன பண்றோம், மாஸ் அட்டன் பண்ண போறோம். Evening six o'clock mass. So அங்க என்ன பண்றோம், எப்படி இதெல்லாம் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பார்க்கலாம்.
மதுரையிலேருந்து போகிறதுக்கு இந்த ரோடு சூப்பராக போட்டாங்க. ஸோ அங்கங்கே இளநி கடை அதெல்லாம் இருந்துச்சு. நம்ம வந்து எப்போவுமே இந்த சைட் போகிறப்போ கீழடி தாண்டி தான் போவோம். அப்பா அம்மாலாம் இருக்கிறப்போ கீழடிக்கெலாம் போயிட்டு அந்த அகழ் ஆராய்ச்சி இதெல்லாம் பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு வந்தோம். ஸோ அது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு நம்மளுக்கு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் ரீச் ஆயிட்டோம் அந்த சர்ச்சுக்கு.
இதுதான் அந்த இடைக்காட்டு கோயில்.
ஈவினிங்னால அவ்வளோவா கூட்டம் இல்லை. இப்போ காலையில் பதினோரு மணிக்கு மாசெல்லாம் இருக்கும் ஃப்ரைடேஸில்.
இங்கே தான் போக போகிறோம்.
அது தலை வெள்ளிக்கிழமைனா காலையில் பதினோரு மணிக்கு நிற்க கூட முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்.
இந்த மாதிரி ஹார்டாக தெரியுது ஃபோன், என்னன்னு தெரியல. இல்லை,
நம்ம இப்போ ஈவினிங் தான் வந்திருக்கிறோம். நான் ஈவினிங் எப்பவும் வந்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஈவினிங் வந்திருக்குது. காலையில் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் கிளம்புறதுக்கு முடியல. சரி ஈவினிங் மாஸ்னாவது பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்துட்டோம்.
ஆ, இப்போதான் கரெக்டாக தெரியுது. This is the கோயில்.
ஸோ அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஸோ நம்ம எப்போ போனாலும் எல்லாருக்காகவும் mass வந்து Offer பண்ணுவோம்.
British architects.
ஒரு மாஸ்க்கு நூறுரூபாயோ ஒன் டுவெண்ட்டி ருபீஸோ. ஸோ எல்லா ஃபேமிலிஸ்க்காக, நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்காக, அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காக, அப்புறம் நம்ம நம்மள்ட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்பாங்களா அவங்களுக்காக, அப்புறம் நம்ம ஒர்க் பண்ணுற பிளேஸ்க்காக. ஸோ அவங்க தானே நம்மளுக்கு சோறு போடுறவங்க. ஸோ நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனி, நம்ம ஒர்க் பண்ணுற பிளேஸ் வந்து நல்லா இருக்கணும், அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மாஸ் ஆஃபர் பண்ணுவோம். ஸோ நல்ல பிளெஸ்ஸிங்ஸாக இருந்துச்சு. அது ரொம்ப வயல், சுற்றிலும் வயல் இருக்கிற ஏரியா அது. அண்ட் ஈவினிங் சன்செட்டு அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு.
இங்கே ஒரு கெபி மாதிரி இருக்கும் என்ட்ரன்ஸில். Church ready.
நான் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டும் என் பொண்ணும் சேர்ந்துட்டு இந்த மாஸ்க் எழுத எழுதுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதை தான் எழுதிட்டுருக்குறோம். ஸோ இது வந்து ப்ரேயருக்கு முன்னாடி வாசிப்பாங்க. அந்த நேம்ஸ்லாம் என்ன இதுக்காக கருத்துக்காக நம்ம சொல்கிறோம், ப்ரேயர் ஸ்பெஷல் ப்ரேயர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரீட் பண்ணுவாங்க. அன்றைக்கி ஆக்சுவலாக பௌர்ணமி, பயங்கர பிரைட்டாக இருந்துச்சு நில் நிலா. அப்புறம் போய் நம்ம கேண்டில் ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ வந்து கேண்டில் ஏற்றி வைக்கிற கெபி காமிச்சேன் இல்லையா, அந்த கெபிக்கு தான் இப்போ போயிட்டுருக்குறோம். ஆக்சுவலாக இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் இன்னும் லஞ்சே சாப்பிடல. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே லேட்டாக சாப்பிட்டோமா, பூரி அதெல்லாம் இருந்தனால லேட்டாக சாப்பிட்டதுனால எங்களுக்கு பசிக்கவே இல்லை. ஆனால் வந்து அவங்க பிரியாணி செஞ்சதுனால நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ஆனால் இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. ஏன்னா அடுத்த சர்ச்சுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். அடுத்த சர்ச் மூடிடுவாங்க சில நேரம் நம்ம லேட்டாக போனால். ஸோ அதனால் சீக்கிரம் போயிடலாம், அங்கே போய் கூட டைம் இருந்தால் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே நாங்கள் வந்து அடுத்த சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். அது வந்து கழுகர்கடை அப்படின்ற ஊரில் இருக்கிற வேத போதகர் சர்ச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட மூ என்ன சொல்கிறது, தாத்தா பாட்டியோட தாத்தா பாட்டி இருப்பாங்கள்ல, அவங்க கட்டின ஒரு சர்ச்சு.
வேத போதகர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
ஸோ இன்னுமே அங்கே வந்து ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் மாஸ்லாம் நடந்துட்டு வருது. ஸோ எப்போ போனாலும் அங்கேயும் நம்ம வந்துட்டு போயிடுவோம். இந்த செயின்ட்டோட பேர் தான் எங்கள் அப்பாவுக்கு வச்சுருக்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்ன லைஃப்பில் என்ன கஷ்டம் வந்தாலும் இங்கே ஒரு நே நேரம் வந்துட்டு போனால் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லுவாங்க. ஸோ அதனால நாங்களும் எப்போ வந்தாலுமே இங்கேயும் வந்துடுவோம். அங்கே முடிச்சுட்டு இடைக்காட்டூர் சர்ச் முடிச்சுட்டு அடுத்து வந்து இங்கே நேராக வந்துட்டு ஒரு மாலை வாங்கி போயிட்டு கொஞ்சம் கேண்டில் ஏற்றிட்டு கொஞ்சம் ஒரு ரோசரி சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு அங்கே ஒரு தீர்த்தம் தண்ணி இருக்கும். ஸோ அது கொஞ்சம் குடிச்சிட்டு போவோம். எப்போவுமே இந்த சர்ச்சில் தான் எங்கள் வீட்டில் ப குட்டி பசங்களுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து மொட்டை போடுறது, காது குத்துறது அதெல்லாம் பண்ணுவோம். அங்கேயே உட்காந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட்டுட்டோம், பிரியாணி சாப்பிட்டுட்டோம். அண்ட் ஓரளவுக்கு இப்போ சூடு இல்லாமல் எல்லாம் ஆறி போயிடுச்சு. பட் ஸ்டில் நல்லா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு உடனே நம்ம வந்து கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் தங்கிட்டு இருக்கிறோம். ஸோ நேரத்துக்கு போனால் தான் அவங்களுக்கும் தூங்குறதுக்கு வசதியாக இருக்கும்ல. அடுத்த நாள் அடுத்து எல்லாருக்கும் வேலையெல்லாம் இருக்கும்ல. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு டக்குன்னு கிளம்புற மாதிரி இருந்துச்சு.
My Muslim friend. So சூப்பரா பிரியாணி, ஜப்பர் பாய் பிரியாணி மாதிரி இருக்கு. Thank you ரூபா, இவ்வளோ கேர் எடுத்து எங்களுக்காக சாப்பாடு செஞ்சு எங்களை அனுப்பிச்சு வச்சதுக்கு நன்றி. ஹை
மக்களே மக்களே மக்களே, ரெண்டு நாள் சோறு போட்டானுங்க. இப்ப நம்மள பாத்திரம் கழுவ விட்டானுங்க. என்ன பண்றது?
இதுதான் அமெரிக்கா ஆயா.
விருந்தும் மருந்தும் மூணு நாள் இல்ல மக்களே, ரெண்டே நாள் தான். அதுக்கு மேல யார் வீடா இருந்தாலும் கிளம்பிருங்க.
பாருங்க, மதுரை தண்ணியில குளிச்சோடனே உங்க மூஞ்சி எப்படி பிரைட் ஆயிடுச்சு.
ஆமாவா? அழகாயிட்டேனா?
அமெரிக்கால இருந்து வந்தீங்க, கண்ணங்கரைன்னு வந்தீங்க,
அப்படியா? இப்ப எப்படி இருக்கேன்?
பிரைட் ஆயிடுச்சு.
பிரைட் ஆயிடுச்சா?
எல்லாம் வந்து என் பூரி பிரியாணி தான் இப்படி பிரைட் ஆயிடுச்சு.
கரெக்ட் கரெக்ட்.
நல்ல சாப்பாடு சாப்பாடு மூஞ்சி பிரைட் ஆயிடுச்சு.
இல்லடா, மேக்கப்.